நீங்க குற்றச்சாட்டு வச்சவங்க மறுத்துட்டாங்க, நீ மறுத்தது பொய், இந்த ஆதாரம்னு தவெக சார்பில் யார் கொடுப்பா?
அதுதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கிறாங்கன்ட்டு.
அதுக்குதான் அதுதான் என்ன மனநிலைன்னா ரசிக மனநிலை.
இதுவரையிலும் யாருமே வாயை திறந்து பேச மாட்டாங்க.
ஒரு சங்கி இருக்கிறான், ஒரு RSS காரன், ஒரு பாஜக காரன் இருக்கிறான், அவன் எப்படி பெரியார் வாழ்கன்னு சொல்லுவான்? நீங்க என்னதான் சொன்னாலும் ஒரு அவதூறை பரப்புனான்னா அந்த அவதூறுல தான் நிற்பான். இந்த அவதூறு, இது அவதூறுங்க, இதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குங்க, இருந்தா போதுங்க, அவதூறு தானே பரப்பி விடுவோம். அதுக்கு ஆதாரமா?
அப்போ அரசியல் படுத்தப்படாத இளைஞர்கள் தான் இருக்கிறாங்க.
அரசியல் படுத்தப்படாத இளைஞர்கள் நீங்க விளக்கம் கொடுத்தாலும் சரி, முதல்வர் பேசினாலும் சரி, அரசு துறை அதிகாரிகள் பேசினாலும் சரி, கரண்டை கட் பண்ணுன்னு சொன்னா, அல்லது மின்சாரத்துறை வாரியத்தினுடைய அந்த பொறுப்பாளரே பேசினாலும் சரி, காவல்துறை பாதுகாப்பு இல்லைங்கிறீங்களே, இத்தனை பாதுகாப்பை போட்டு இருக்கிறோம்னு நீங்க ஆதாரத்தை கொடுத்தாலும் சரி, போலீஸ் அடிச்சாங்கிறாங்களே ஆம்புலன்ஸுக்கு வழி உள்ளேங்கிறத சொன்னாலும் சரி, ஆம்புலன்ஸ் எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டீங்களா அது தாவேக்காவினுடைய ஆம்புலன்ஸ் தான் அவங்களே சொன்னாலும் சரி, இந்த கூட்டம் நம்பாது.